சுமார் நம்ம பூமியிலிருந்து 137 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் TOI 715 அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க ஒரு நட்சத்திரம். இது நம்ம சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரம் கிடையாது. இது ஒரு எம் டைப் டுவார்ஃப் நட்சத்திரம். அதாவது சயின்டிஸ்ட்களால் செல்லமாக அழைக்கப்படுற சிகப்பு குள்ளன் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த வகை நட்சத்திரத்தை சேர்ந்தது. இது ஒரு எம் டைப். 2023இல் இதை சுற்றி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கிரகத்துக்கு TOI 715b அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தின மெத்தட் அப்படிங்கிறது டிரான்சிட்டிங் மெத்தட்னு சொல்லப்படக்கூடிய அந்த மெத்தடை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கிரகம் நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியுடைய இடமா கருதப்படுற ஹேபிட்டபிள் ஜோன் சொல்லப்படுற அந்த இடத்துல தான் இருக்கு, அதோடைய நட்சத்திரத்துல இருந்து. ஸோ இதனாலேயே இந்த பிளானட்டை சூப்பர் எர்த் பிளானட் கேட்டகரியில வந்து வச்சிருக்காங்க. இந்த பிளானட்டோட சைஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட 1.55 மடங்கு அதிகம்.
நம்ம பூமி.
மாசுல கூட நம்ம பூமியை விட இது அதிகம் தான். கிட்டத்தட்ட பூமியை விட 3 மடங்கு இதோடைய மாஸ் அப்படிங்கிறது அதிகம்.